வணக்கம் எல்லாருக்கும். இதோ நம்மளோட கனெக்டிங் ஃப்ளைட் வந்தாச்சு. இது வந்து நம்ம Microsoft IT global IT outage அன்றைக்கி தாங்க ட்ராவல்.
Air France Bengaluru to
ஆமாம், ஜூலை 19 அன்றைக்கி ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா நமக்கு பெங்களூர்லேருந்து ஃப்ளைட்டு பாரிஸ்க்கு சென்னையிலேருந்து வந்தது லாஸ்ட்டு ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். இது இந்த ஜேர்னியோட டோட்டல் டியூரேஷன் வந்து 9 hours 12 minutes. நம்ம டுவர்ட்ஸ் போகும்போது வந்து ஒன்லி சித்தா படம் மட்டும் தமிழில் பார்த்தோன்னா இருந்தது. இதில் இப்போ நமக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒன் மோர் படம் போர் தொழில் ஆட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த படமும் நல்லாவே இருந்துச்சு பார்க்கும்போது. சமுத்திரக்கனியோட மூவி. அப்படியே மீன்வைல் நமக்கு மீல்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று அது ஸ்நாக் பேக் மாதிரி தான் இருந்துச்சு. வெஜ் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு பேஸ்ட்ரி ஐட்டம், அப்புறமா ஒரு ஃப்ரெஷ் கட் ஃப்ரூட்ஸ் சாலட்டு, அதோட இந்த மாதிரி ஒரு பன், அதுக்கப்புறமா ஒரு லஸ்ஸி, அது வந்து கன்னடாவில் எழுதிருந்துச்சு, லோக்கல் ஸ்நாக் ஐட்டம். அதோட இன்க்ரீடியன்ட் செக்ஷன் பார்த்தோம். குட் லைஃப்னு சொல்லிட்டு சும்மா சொல்லக்கூடாது, லஸ்ஸி மட்டும் இல்லை, உள்ள நல்லா மசாலா மிக்ஸ் மாதிரி ஜீரகம் எல்லாமே போட்டிருந்தாங்க தாளிச்சு. அப்புறம் லேண்டிங்க்கு 2 hours இருக்கும்போது நம்மளோட அடுத்த மீல் வந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் மீலில் இந்த மாதிரி நல்ல கிட் ஃப்ரெண்ட்லியாக வச்சுருந்தாங்க. Fruit cut fresh fruit cut, classic curd ஒன்று, பன்னு, அதுக்கான பட்டர், அதுவும் கன்னடாவில் எழுதிருந்துச்சு நந்தினின்ட்டு. அப்புறம் orange with vitamin cereal juice. அப்புறம் நான்வெஜ் மீல் எடுத்துட்டாக்கா முட்டை, கிழங்கு வந்து இது உருளைக்கிழங்கு ஹேஷ் ப்ரௌன்ஸ், அதுக்கப்புறமா மஷ்ரூம் ஸ்டீம் குக்டு மாதிரி வச்சுருந்தாங்க. இதோ நம்ம பாரிஸ் ஏர்போர்ட் ரீச் ஆயாச்சு. பாரிஸ் ஏர்போர்ட் பார்த்திங்கன்னா சூப்பர் மெகா பிக்காக இருந்துச்சு. நம்மளுக்கான கனெக்டிங் ஃப்ளைட் வந்துட்டு ஒரு கனெக்டிங் ட்ரெயின் ஃபெசிலிட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. நல்ல வேளை ஆஸ் யூஷுவல் நம்ம பழக்கம்படி நம்ம அரைவல் ஆனோடனே டிபார்ச்சர் கேட்டை தேடி வந்துட்டோம். அதனால தான் அந்த கனெக்டிங் ட்ரெயினுக்கான டைமெல்லாம் நமக்கு ரொம்ப ஒன்றும் தெரியல.
பெங்களூர்லேருந்து பாரிஸ் வந்தோடனே இப்போ நமக்கு வந்து கேட் M45 போகிறதுக்கு ட்ரெயின்
நமக்கு இங்கே பாரிஸ் ஏர்போர்ட்டில் அலாட் இந்த கேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் ஆர்கேட் பக்கத்துலேயே இருந்துச்சு. அதனால் நம்மளால் அதுவும் அன்றைக்கி காலையில் விடிய காலையில் நமக்கு பெங்களூரில் கிளம்புனனால நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே மாதிரி நல்லா சூப்பராக ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்து நம்ம ஆர்கேட் கேம்ஸாக இருக்கட்டும், கிட்ஸ் கேம்ஸ் எல்லாத்தையும் விளையாடிட்டு அப்படி கையில் எதுவும் ஸ்நாக்ஸ் வச்சிருந்தோம்னா அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே ப்ளஸ் சர்வே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து நமக்காக ஸ்கேன் பண்ண சொன்னாங்க ஃபோனில். அப்புறம் இங்கே இருக்க ஆர்கேட் கேம் ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒன்று இருந்துச்சு. என்னதுன்னா நம்ம பெரியவங்க கூட விளையாடுற மாதிரி. அது எப்படி இருக்குன்னா இதோ இதுதான். ஸோ நம்ம வந்து நம்ம கையையே வந்துட்டு மவுஸ் மாதிரி மூவ் பண்ணோன்னா அது வந்து சென்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணுச்சு. இதோ இந்த மாதிரி அதிலே கீழே காமிச்சிருக்காங்க. புஷ் பண்ணுறதுனா அப்படியே நம்ம வந்து ஏரை வந்து ஜஸ்ட் கீழே அந்த கரெக்டாக அந்த சென்சார் மேலே நம்ம புஷ் பண்ணி விளையாடுற மாதிரி. யாராவது தள்ளி இருந்து பார்த்தாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அப்புறமா கிட்ட வந்தால் தான் நம்ம வந்து இந்த கேம் கன்சோலோட விளையாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்ம கையும் அந்த மவுஸும் சிங்கப் ஆகிட்டு வரும். இதோ நம்ம பாரிஸ் ஃப்ளைட் போர்ட் பண்ணிட்டோம் டு நவார்க்கு. இது வந்து ஒன்று சும்மா போர்ட் பண்ணல, இன்றைக்கி தான் வந்து அவுட்டேஜ் டே, அது எங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் ஷட்டில் வந்து டூ லாங் டைம் ஆச்சு எங்களுக்கு.
ஏர்போர்ட் பஸ்
ஏன்னா ஒரே ஒரு ஷட்டில் தான் அலாட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஆல்மோஸ்ட் 3-4 ரவுண்ட்ஸ் எடுத்தாங்க. அதுவும் மோர் தேன் 2 மைல்ஸ் 4-5 பஸ் ஷட்டில் எடுத்துட்டாங்க.
கிட்டக்க இருந்துச்சு.
கண்டினியூஷன் சீக்கிரமே பார்ப்போம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.